ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இனிமேல் நான் உனக்கு வாக்கு சொல்ல மாட்டேன். இதுவே நான் உனக்கு தரும் கடைசி வாக்கு. இதையும் நீ கேட்காமல் போனால் நான் பொறுப்பு அல்ல தங்கமே. இந்த உலகத்தில் உன்னை சுற்றி இருக்கும் சக மனிதர்களை பற்றி உனக்கு எப்பொழுதுதான் புரிய போகின்றது? ஏன் எல்லோரிடத்திலும் பாசம் வைத்து உன்னை நீயே வெறுக்கும் அளவிற்கு போகின்றாய்? மற்றவர்களின் மீது முழுமையான பாசம் வைத்து விடுகின்றாய். ஏதாவது பிரிவு ஏற்பட்டால் நான் தான் தவறு செய்து விட்டேனோ, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று உன்னை நீயே வெறுத்து கொள்கின்றாய் தங்கமே. ஏன் சிறு விஷயத்தை கூட பெரியதாக யோசித்து நீ நிம்மதி இல்லாமல் வருந்துகின்றாய்? உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கின்றது. மற்றவர்களிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்காதே தங்கமே. மற்றவர்களின் அன்பிற்காக நீ ஏங்கி நிற்கின்றாய். கிடைக்காத அன்பையும் நீ எதிர்பார்க்கின்றாய். உன்னுடைய சுய மரியாதை அந்த இடத்தில் பொதிந்து போவதை உன்னால் உணர முடியவில்லை. யார் உன்னுடன் இருக்கின்றார்களோ இல்லையோ, உன் முருகனப்பா உன்னுடன் இருக்கின்றேன். உன்னுடைய மன குமுறல், உன் அழுகை, இவை அனைத்தும் என்னுடைய காதில் எப்படி விழாமல் இருக்கும்? மனதில் கஷ்டங்கள் சுமந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இப்படி கடக்கின்றதை பார்த்து என் கண்களில் வேதனை கண்ணீராய் கொட்டுகின்றது தங்கமே. உனக்கு பக்க பலமாய் நான் இருக்கின்றேன். தர்மத்தின்படி தூய வாழ்க்கை வாழ்வதால் தான் இப்படி நான் துயரங்களை சந்திக்கின்றேனா என்று நீ நினைக்கின்றாய். நேர்மையாக வாழும் பொழுது சில இன்னல்கள் உன்னை நெருங்கத்தான் செய்யும். உன்னுள் சில கவலைகளை நீ பிறரிடம் சொல்லாதே. ஏனென்றால் சிலருக்கு எப்பொழுதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு கேடு நினைப்பவர்கள் உன்னுடைய கவலைகளுக்கு ஆறுதல் தேடுகின்றார்கள். அப்பேற்பட்டவர்கள் உனக்கு முன்பாக உதட்டளவில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் உன் துயரங்களை கண்டு மகிழ்கின்றார்கள் தங்கமே.
உன்மேல் யார் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயம் இனி உன்னை சுற்றி நல்ல உறவுகள் மட்டுமே இருப்பார்கள். நான் இருக்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.